என்னோட பிரியமான லதாவுக்காக இன்னும் மினி வரல லதா, எப்போ வரும்னு தெரில, அல்லது செத்து போச்சான்னு எனக்கு தெரியல. மியாவ் மியாவ்னு கத்திக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருப்பேன், எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மியாவ்னு சொல்கிற ஒரு வார்த்தைக்காக அப்படியே தவமாக தவம் இருக்குது என் காது. ஆனால் அதுதான் வரல. டாக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, 5 நாள் ஆகுது, ஏதாவது சாப்பாடு யாராவது கொடுத்துருந்தா வேணா உயிரோடு இருக்கும், இல்லைன்னா உயிரோடு இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, அதை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு எங்கள் டாக்டரு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது எங்கேயாவது சுருண்டு போய் உயிருக்கு ஆபத்தான நிலமையில இருக்குதா என்னவோ. இங்கே இருந்தால் கூட நான் பார்த்துக்குவேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நான் தான் அதை ஓவராக அலைகழிச்சிட்டேனோங்கிற ஒரு குற்ற உணர்வு எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது வந்து இந்த ப்ரெஷர்லாம் போட்டு தேய்ச்சிருக்கக்கூடாது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் கண்டபடி பண்ணிட்டேன். 2 நாள் கழித்து எல்லாம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சொன்னப்போ அதை அந்த ஆயில் காஞ்சி போயிடும், அப்படியே இறுக்கி பிடிக்கும் தார் மாதிரி, அதனால் பூனை உடம்பு சமாளிக்காதுன்னு எல்லோரும் சொல்கிறதுனால நான் அன்றைக்கி மதியானமே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா போயிடுச்சு. அது ஒரு டாக்டர் சொன்ன தப்பான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து நான் எடுத்து அதில் தான் அது ரொம்ப களைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தின்னர் போட்டு துடைச்சதில் கூட இந்த துணியில் தான் துடைக்கணும், மெதுவாக அமைதியாக நல்லா இருந்தது. ஆனால் அந்த ப்ரெஷ்ஷில் போட்டு ஷாம்பு போட்டு தேய்ச்சதில் தான் அது வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு தெரில. ஆனால் நீங்கள் 3 மாதமாக ஒரு பூனை வந்து தேடிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் எப்படி அந்த நம்பிக்கை இருக்குது? 3 மாதம் கழித்து அது வரும்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க? நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பூனை வந்து ஒரு நாய், ஒரு வெறிநாய் வந்து அப்படியே நல்லா கொதறிடுச்சு. பல்லு மட்டும் சும்மா அங்கங்கே இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ரத்தம் வரல. ஆனால் இப்படி பிடிச்சி நல்லா உலுக்கி எடுத்து கொதறிடுச்சு. அந்த பூனை படுத்தது எந்திரிக்கவே இல்லை. அப்போ நல்லா துணி போட்டு தொடச்சி விட்டு, தண்ணிலாம் ஊற்றல, துணி போட்டு நல்லா தொடச்சி விட்டு அதை நல்லா வச்சு பார்த்துக்கிட்டேன். பால் ஊற்றி ஊற்றி அது 2 நாள் அப்படியே இருந்தது. அப்புறம் நல்லா நோட்டி தான் அதை குளிக்கவே வச்சேன். எல்லோரும் அந்த வெறிநாயினுடைய சல்லு பிடிச்சிருக்கோம் அப்படின்லாம் கூட சொன்னாங்க. அப்போ கூட நான் குளிக்க வைக்கல. அதை அப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணி அது நல்லா நோட்டி தான் குளிக்க வச்சேன். அது மாதிரி இதையும் லேட்டாக வச்சுருந்துருக்கணும். அது என்ன ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணியிருக்கணும். நான் பாட்டுக்கு இதில் போகுமா அதில் போகுமான்னு கண்டபடி ஆக்ஷன் எடுத்தது அது உடம்பு சமாளிச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் லதா, அண்ணா வந்து பார்சல் சர்வீஸில் டிரைவராக இருக்கிறாருன்னு சொன்னீங்கல்ல, அது ஏபிடி பார்சல் சர்வீஸான்னு சொல்லுங்கள். ஏன்னா என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அவர் மதுரைக்காரரு, அவர் ஏபிடி பார்சல் சர்வீஸில் மேனேஜராக இருந்தார். அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணுறதா போயிடுச்சு. அப்போ வந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர் அவருக்கு வந்துருச்சு. அதனால் நாங்கள் கடைசியாக அதுக்கப்புறம் கூட லெட்டர் போட்டுக்கிட்டு ரொம்ப நாள் வந்து இருந்தோம். ஆனால் ஃபோன் நம்பரு அப்படிலாம் இல்லை.
அதனால் ஏபிடி பார்சல் சர்வீஸான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் இங்கே சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் சொன்னது எனக்கு இன்னும் 3 மாதம் கழித்து ஒரு பூனையை வந்துடும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது உங்கள் நம்பிக்கையை நினச்சா. ஆனால் நல்லா இருங்க லதா, உடம்பு பார்த்துக்காங்க, அண்ணாவையும் பார்த்துக்காங்க. சூர்யா நல்லா வருவான், கவலைப்படாதீங்க. சந்தியா பாப்பா நல்லா வரும், நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க.